ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சிதம்பரத்தைச் சேர்ந்த பொற்கொள்ளர் முத்துக்குமரன் பன்னிரண்டு வயதிலிருந்து தங்க நகைகள் செய்து வருகிறார். குறைந்த அளவிலான தங்கத்தை வைத்து பல்வேறு பெரிய நகைகள் மற்றும் பொருட்கள் செய்து வருகிறார். இவர் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சவுதியில் உள்ள மெக்கா, மதினா உருவகங்களை அறுநூற்று நாற்பது மில்லிகிராமில் ஒரு சென்டிமீட்டர் உயரத்திலும் அல்லாஹ் என்ற வார்த்தையை பத்து மில்லி கிராமிலும் செய்துள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் உருவத்தை எழுநூற்று இருபத்தி ஒன்பது மில்லிகிராமில் மூன்று சென்டிமீட்டர் உயரம் மற்றும் அகலத்தில் செய்துள்ளார். அவரது வயதை குறிக்கும் வகையில் தொன்னூற்று ஒன்பது மில்லிகிராம் எடையில் கலைஞர் என்ற வார்த்தையை செய்துள்ளார். தற்பொழுது தொள்ளாயிரத்து முப்பது மில்லிகிராம் தங்கத்தில் சிதம்பரம் நடராஜர் கோவில் தேர் செய்துள்ளார். இதுகுறித்து பொற்கொள்ளர் முத்துக்குமரன் கூறுகையில், சிதம்பரம் நடராஜர் கோவில் மார்கழி மாத தேரோட்டம் வரும் பனிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் நடக்கவுள்ளது. இதனை முன்னிட்டு தொள்ளாயிரத்து முப்பது மில்லிகிராம் தங்கத்தில் சொர்ண லிங்கத்துடன் கூடிய தேரை செய்தேன். இந்த தேர் நான்கு சக்கரங்களுடன் இழுத்துச் செல்லும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இதை நான்கு நாட்களில் செய்தேன். நடராஜர் கோவிலில் தங்க தேர் இல்லாத நிலையில் தங்க தேர் செய்து கோவில் உள் பிரகாரத்தில் வலம் வர வேண்டும் என்ற எண்ணத்தில் இதை செய்துள்ளேன் என்று கூறினார்.
எனக்கு வந்து நம்ம சிதம்பரத்தில் வந்து தங்கத்தேர் இல்லா இல்லையன்ற ஒரு சின்ன ஒரு மன ஆதங்கமாக இருந்தது. அது இதில் வந்து நான் செஞ்சதில் எனக்கு ஒரு திருப்தி, ஆத்ம திருப்தியாக இருக்குது அதில். இதில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது இந்த தங்க தங்கத்தேர் வந்து உலகத்திலே சிறுசு, ரொம்ப சிறுசு. இதோட யாரும் செஞ்சதில்லை. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து முப்பது மில்லி தான். இந்த சிவலிங்கம் வந்து முப்பது மில்லி. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உலகத்திலே சிறிய தங்கத்தில் உள்ள லிங்கம், சொர்ணலிங்கம் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இதை வந்து அதுக்குள்ளே வச்சுக்கலாம். இந்த தேரை வந்து நம்ம இழுக்கும் போது நகரும், தேர் மாதிரியே நகரும். ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்கேன். இதுக்கு முன்னாடியே வந்து நான் வந்து சிதம்பரம் பொற்கூரை செஞ்சுருக்கேன், நடராஜர் உருவம் செஞ்சுருக்கேன், இடம் கம்மியில், மெக்கா மதீனா செஞ்சுருக்கேன், வேளாங்கண்ணி, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா, கருணாநிதி கலைஞர்கள் உருவம், தூய்மை இந்திய திட்டம், இதே போல் இன்னும் எண்ணற்ற உருவங்கள் நிறையா செஞ்சுருக்கேன். இன்னும் நிறையா செய்யணும். இறைவன் ஆசி அது நமக்கு வேணும்.